திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தினமணி சார்ங்க பாணி யெனமதிள் நீண்டு சால dhinakaran Eyndha mALi கையிலாரம் sezhumaNi சேர்ந்த பீடி கையிலிசை வாய்ந்த பாடல் வயிரிய சேர்ந்து பாட இருபாலும் இனவளை பூண் கையார்க்க வரியிட வேய்ந்து மாலை புழுககில் சாந்து பூசி அரசாகி இனி திருமாந்து வாழும் இருவினை நீண்ட காயம் ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோ. வனசரரேங்க வான முகடுற ஓங்கி ஆசை மயிலொடு பாங்கி மார்கள் அருகாக மயிலொடு மான்கள் சூழ வளவரி வேங்கையாகி மலைமிசை தோன்று மாய வடிவோனே. கனசமண் மூங்கர் கோடி கழுமிசை தூங்க நீறு கருணை கொள் பாண்டி நாடு பெறவேத கவிதரு காந்த பால கழுமல பூந்தராய கவுணியர் வேந்த தேவர் பெருமாளே.